அன்பான மக்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையில் இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணலாமா? இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி சொல்ல போகிறேன். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஐஃபை நிறுவனம் இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து நெக்ஸ்ட்டு வீக்கில் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா பிக் சர்ப்ரைஸ் இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. என்னவா இருக்கும் உங்களுக்கு தெரியுமா? எனக்கு தெரியாது. நீங்கள் யோசனை பண்ணினீங்க அப்படின்னா, உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் இந்த லாஸ்ட் வீக் ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவங்க தான் தெறிக்க விட்டாங்க அப்படின்னு சொல்லணும். ஏன் அப்படின்னா லாஸ்ட் வீக்கு சாட்டர்டேலேருந்து இந்த சாட்டர்டே வர ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ம வீக்காக தான் ட்ரெண்ட் ஆகிட்டு இருந்தாங்க. ஏன் அப்படின்னா அவங்க கொடுத்த ப்ரொமோஷன், அவங்க கொடுத்த ஃபோட்டோஸ், அதுக்கப்புறமா வந்து பிடிஎஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா அவ்வளோ கொடுத்தாங்க. இந்த வீக் ஃபுல்லாகவே பயங்கரமாக வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க நிறுவனமே வந்து பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிருக்கும், ரீச் ஆகிருக்கும் அப்படிங்கிறதான். அதே மாதிரி நெக்ஸ்ட்டு வீக், இந்த வீக்கு ஃபுல்லாக வந்து கேப் விட்டுட்டு நெக்ஸ்ட்டு வீக்கில் வந்துட்டு நாங்கள் வந்து பெருசாக பண்ணுறோம், எல்லாம் வெயிட் பண்ணுங்கள், ரெடியா அப்படின்ற மாதிரி கேட்டிருக்காங்க. கண்டிப்பாக ஏதாவது பெருசாக பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குங்க. ஏன் அப்படின்னா அவங்க வந்து நம்ம எதிர்பார்க்காத விஷயம்லாம் நிறைய பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நிறைய காஸ்டியூம்ஸ் வந்து அவங்க வந்து சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. அதோட பிக்சர்ஸ்லாம் நமக்கு வந்து ஷேர் ஆகிருக்கு. அடுத்து நெக்ஸ்ட் வீக்கில் நான் நினைக்கிறேன் வந்து பார்த்திங்க அப்படின்னா வீடியோஸ் நிறைய ரிலீஸ் ஆகிறதுக்கு நிறையவே வாய்ப்பு இருக்குது. இப்போ வந்து பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ ஃபோட்டோஸ் வந்து பேனர்ஸு நிறைய வந்து வச்சிட்ருக்காங்க. எல்லாம் வெயிட் பண்ணுங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. கண்டிப்பாக வந்து இவங்க எதிர்பார்க்காத ரீச் அவங்களுக்கு கிடைச்சதுனால அவங்க வந்து நல்லா வீக்காக வச்சு நல்லாவே பெருசாகவே பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டாக நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்னு தான் நான் வந்து சொல்லுவேன். சூப்பரில் வீக்காக வந்து இனி அவங்கக்கிட்ட இருந்து நிறைய விஷயங்கள் நமக்காக வர்றதுக்கு காத்துக்கிட்டு இருக்கு. நான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன், நீங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுறீங்க, ரொம்ப சந்தோஷம். புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் லைக் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமைக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ எல்லாமே உடனே உங்களை வந்து சேரும், சரிங்களா?